எபிசோட பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அந்த ட்விஸ்ட் இருக்கு ட்விஸ்ட் இருக்குன்னு பிக் பாஸ் சொல்லிட்டு இருந்தார்ல, கடைசி வரைக்கும் அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி முடியாம போயிட்டாரு அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஈகரா சாட்டர்டே எபிசோடு வெயிட் பண்ணிட்டு இருந்தது என்னன்னா அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி. கடைசி வரைக்கும் அந்த ட்விஸ்ட்டை சொல்லல. ஆக்சுவலா டிக்கெட் டு ஃபினாலே அந்த டாபிக்கை பத்தியே பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாப்ல. எனிவேஸ் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மேட்ரு, ராணுவ மேல விஜய் சேதுபதிக்கு அப்படி என்ன காண்டுன்னு தெரியலங்க. வீட்டுக்கு போற அன்னைக்கு கூட போ- வீட்டுக்கு போறாரு, அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த அடி அடிச்சுட்டு போறாரு. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. இன்னொரு முக்கியமான மேட்ரு, முத்துக்குமரனை வந்து இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி அடிச்சார்ல, ஸோ அடிக்கிறதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலுவா இல்ல, இருந்தாலும் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம்ல ஏதாவது சொல்லிட்டாங்களான்னு தெரியல. இது காரணமே இல்ல சார், ஒரு சப்ப காரணம் தான், இருந்தாலும் இதை வச்சு ஒரு ரெண்டு அடி அடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி அடிச்ச மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். முதல்ல இந்த சௌந்தர்யா மேட்டர்ல இருந்து வந்துரும். சௌந்தர்யா பாத்தீங்கன்னா அந்த பன்னீர் பட்டர் மசாலான்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஸோ அந்த பன்னீர் பட்டர் பன்னீர் பட்டர் மசாலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கு ஈக்குவலா பிரிச்சு வைக்கணும்ல, அதுதான் யாரோட பொறுப்பு? கிச்சன் இன்சார்ஜோட பொறுப்பு. ஸோ அந்த அம்மாவோட பொறுப்பை வந்து அவங்களால சரியா பார்க்கல, ஓகேங்களா, மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ராணுவ வந்து கேட்டோம்னா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி பவித்ரா வந்து கேட்டோம்னா கொடுத்துட்டாங்க, எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா தாராள பிரபுவா இருந்துட்டாங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி பத்து பேருக்கு தானே பிரிக்கணும், நீ ஏமா பிரிச்சு வைக்கல, அதான உன் பொறுப்பு அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா சௌந்தர்யாக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுப்பாய் கண்ணீர்ல இருந்து பத்து கண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் அப்படியே கொட்டுது. அதாவது என்ன அப்படி குறை சொல்றானே, என்ன தப்பு தப்புன்னு சொல்றானே அப்படின்ற மாதிரி அவங்களை ஏத்துக்கவே முடியல. இன்னொரு முக்கியமான மேட்ரு, இப்போ நீ தப்பு பண்ணிட்டல, நேத்து நான் இதை சொல்லிட்டேன் ஆல்ரெடி பிரெட் விஷயத்துல, ஸோ அப்பயும் நீ திருந்தாம திருப்பி அதே தப்பை பண்ற அப்படின்னும் போது நான் சாப்பிடாம இருந்திருக்கேன், அப்பதான் பார்த்தீங்கன்னா உனக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணாப்புல. உடனே சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் சரி அவங்க வந்து அந்த விஷயம் கரெக்டாக அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் தப்புன்னு சொல்லிட்டு என்ன ஏன் இப்படி கேள்வி கேட்கறான், என்ன ஏன் இப்படி முத்து வந்து டார்கெட் பண்றான் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து லைவ்ல பார்த்தேன் நான், இந்த மாதிரி ஓகேமா இதுக்கப்புறம் என்னம்மா சாப்பிட்றமா அப்படின்ற மாதிரி ஒத்துக்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் கேமரா கிட்ட போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க படுத்துக்கிட்டு, இந்த மாதிரி நான் எவ்வளவு கைண்டா இருக்கேன், வரவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன், அதுல ஒரு கொடை கண்டுபிடிச்சி என்ன போட்டு அடி அடி அடிக்கிறாங்களேன்னு. இதுக்கு தான் தீபக் என்ன பண்ணாருன்னா அந்த அந்த பொறுப்பை தூக்கி கொடுத்தாங்களே கிச்சன் இன்சார்ஜ்னு, அப்ப கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு கொடுக்கறதா ஒரு விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு ஒழுங்கா வேலை செய்யாது அப்படின்ற மாதிரி அவருக்கு அப்பயே தெரியும். இன்னைக்கு லைவ்ல பார்த்தீங்கன்னா வச்சு கிழிச்சு விட்டாரு. அதாவது உனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது நாங்களாம் அட்வைஸ் பண்ணோம்ல, அப்ப என்ன சொன்ன நீ, எனக்கு ஓவரா மண்டையில வந்து ஃபீட் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவ்வளோ ஃபீட் பண்ணியும் நீ என்ன சொல்ற, அப்ப ஃபீட் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணல, இப்போ அந்த பொறுப்பை கரெக்டாக பண்ணலன்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா வச்சு சௌந்தர்யா வெளி வெளி வெளுத்து விட்டாரு. உண்மையிலே சொல்றேன், ஜென்டில்மேன் ஜென்டில்மேன் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்தாரு, ரெண்டு கொட்டு நறுக்கு நறுக்குன்னு கொட்டிட்டு போனாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது எபிசோட்ல காமிக்கல, லைவ்ல பார்த்தேன், அதனால அப்டேட் பண்றேன். எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி உள்ள போனோடனே ஒரு முக்கியமான மேட்டர், ஏதாவது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரை பத்தி ஏதாவது கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா ஒரு பச்சை கலர் விக் எடுத்துட்டு வந்து எல்லாரும் மண்டையில வச்சு போட்டோ எடுக்க சொல்றாரு. என்ன சார் இதுலயே பத்து நிமிஷம் ஓட்டிங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா அந்த அது ஒரு முக்கியமான மேட்டரா. இப்ப பச்சை கிளிக்கு ஆனந்தம்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கிளி குதூகலம். ஏன்னா இன்னைக்கு வந்து முத்துக்குமரன் அடிக்கும் போது எப்படி சொல்றது, எரியிற நெருப்புல வந்து எண்ணெய் ஊத்துவாங்களே அந்த மாதிரி தான் பச்சை கிளி வந்து பாத்தீங்கன்னா முத்துக்கு முத்துவை அடிக்கிறீங்களா, ஓகே அடிங்க, எக்ஸ்ட்ரா ஹெல்ப் வேணுமா சொல்லுங்க நான் வரேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து முத்து ஒரு கேள்வி கேட்கறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்துல இருந்து பச்சை கிளி கை தூக்கி சார் இருங்க சார் இந்த பாயிண்ட் மறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பாயிண்ட் பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாப்ல. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு, ஓகேப்பா, இன்னைக்கு வந்து பச்சைக்கிளியோட டே தான். ஸோ பச்சைக்கிளிக்கு ஆனந்தமாக இருக்கு இன்னைக்கு அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு முத்து அடிக்கும் போது அவரால் முடிஞ்ச பங்களிப்பு வந்து கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக எபிசோடில் ஒன் பை ஒன்னாவே போயிடலாம், ஓகேங்களா? முதல்ல இந்த விக்கை வச்சு எல்லாரையும் ஒரு ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டி டிக்கெட் ஃபினாலே இருக்குல்ல, ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெட்டராக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பாராட்டு மலையை பொழிஞ்சாப்ல. பொழிஞ்சிட்டு இந்த டிக்கெட் ஃபினாலே இப்போ உங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இவருக்கு கிடைக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். ஸோ அதில் எல்லாருமே ஒரு ஒரு ஒப்பீனியன் வச்சாங்க. முத்துக்குமரன் என்ன சொன்னார், ரயனுக்கு கிடைக்கூடாது சார், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டான், இப்போ டிக்கெட் ஃபினாலேல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஆடி ஜெயிச்சுட்டு கடைசியில் டேரக்டாக ஃபினாலேக்கு போயிட்டானா, அப்போ இவ்வளோ நேரம் ஒருத்தவங்க உழ- உழைப்பை போட்டிருப்பாங்களே, அவங்கள என்ன ஏப்ப சாப்பையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாப்ல. கரெக்டான கேள்வி தான், அதனால தான் நான் அவனுக்கு கிடைக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து இவங்களுக்கு ஆக்சுவலாக விஷாலுக்கு போகக்கூடாது, ஏன்னா ஜாக்லின் வந்து விஷாலை பிடிக்காது, ஸோ அதனால விஷாலுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரயன் என்ன சொல்ல, எனக்கு மஞ்சரிக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி ரயன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் சொன்னார். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல ராணாவிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இவர் ஒரு கேள்விக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பதில் சொன்னார். விஜய் சேதுபதி அங்கேயே காண்டாயிட்டாரு. ராணோ இன்னொன்னு திருந்தலையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு காண்டாயிட்டு உட்காரு, முதல்ல நான் எல்லாரையும் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி திருப்பி அருண்கிட்ட போனாரு. அருணும் லைட்டா சுத்தி விட்டாரு. ஏப்பா ராணோ ராணோவோட வியாதி வந்து உனக்கு தொத்திக்கிச்சா அப்படின்ற மாதிரி திருப்பி அவரே உட்கார வச்சாப்ல. திருப்பி எல்லாரையும் பு- முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா அருணை கேட்கும்போது அருண் ஓரளவுக்கு தெளிவாக பதில் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து திருப்பி ராணோ கிட்ட வந்தாரு. ராணோ கிட்ட வரும்போது ராணோ போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு இன்னைக்கு. ஏன் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இன்னைக்கு வந்து எ- எப்படி சொல்றது, எபிசோட வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அநேகமா விஷால தான் எவிக் பண்றது வேண்டியதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அந்த எபிசோட வந்து பாதியில அந்த செகண்ட் பிரேக் போனார் பாத்தீங்களா, அப்போ போய் சொல்லிட்டு இருப்பார் போல, இதுக்கு மேல என்னால முடியாது, இதுக்கு மேல அவனை வந்து என்னால சமாளிக்கவே முடியாது, தயவு செஞ்சு சொல்றேன் அவனை வந்து எவிக் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இவரே கார்டை வந்து பிரிண்ட் பண்ண சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அவசர அவசரமா. ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வந்து ரொம்ப டாப் த்ரீல இருக்காருங்க. ஸோ அதாவது மூணாவது அதிகபட்ச ஓட்டே அன்அஃபிஷியல் ஓட்டில் அவருக்கு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ராணுவ எவிக் பண்றாங்கன்னா எனக்கு என்ன- நான் என்ன நம்புறேன்னா விஜய் சேதுபதியை ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டாரோ, ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ராணுவ தூக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்லேயே அவர் இரிட்டேட் ஆகிறார். இரிட்டேட் ஆனதாலே பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் எவிக்ஷன் யார், விஷாலா, விஷால் வேணாம், விஷால் தூக்குங்க, அதுக்கு பதிலாக ராணுவ போடுங்க, அவனை முதல்ல வீட்டுக்கு அனுப்புங்க, இதெல்லாம் நான் வீட்டுக்கு போயிடுவேன், ஏன்னா ரொம்ப வெறுப்பேத்துறான் அவன் அப்படின்ற மாதிரி மனுஷன் காண்டாயிட்டா இருந்தா நினைக்கிறேன். ஏன்னா ராணுவ எப்படின்னா எவ்வளோதான் திட்டினாலும் சரிங்க, மூஞ்சி வந்து சிரிச்சா மாதிரியே வச்சுப்பாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ராணுவ கேரக்டர் உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் தான். ஏன்னா இன்னைக்கு எவிக்ட் ஆயிட்டு வெளியே போகும்போது கூட அப்படியே சிரிச்சுக்கிட்டே தான் போனாரு. எப்படி சொல்றது, அந்த இடத்துல எனக்கு ஒரு ஒருத்தவங்களை பார்த்தா செம காண்டா இருந்தது. ஏன்னா ராணுவ எவிக்டட்னு சொல்லிட்டு போர்டு எடுத்து காமிக்கிறாரு. அவர் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சௌந்தர்யா கை தட்டிட்டு இருந்தாங்க பாருங்க. என்னதான் உங்களுக்கு அவன் மேல காண்டு இருக்குங்க, எல்லாம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். அவன் வெளியே போறான்னு சொல்லும் போது சே கொஞ்சமாவது ஃபீல் பண்ணலாம், சரி ஃபீல் பண்ண வேணாம், கொஞ்சம் மனசுக்குள்ள நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க, வெளியில கைத்தட்டியா சந்தோஷப்படுவீங்க. மஞ்சரி பக்கத்துல இருந்து பாக்குறாங்க, என்னடா இவ்வளவு வன்மம் முடிச்சவளா இருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ஓப்பனா கை தட்டிட்டு இருக்காங்க. எனக்கு அது பார்க்கும்போது இது ரொம்ப ஒஸ்டா தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் அவன் எல்லாத்தையும் சிரிச்சா மாதிரி எடுத்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல கைத்தட்டி ரசிக்கும் போது எனக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தப்பா தான் தோணுச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மேட்டருங்க. ஆக்சுவலாக அந்த ஃபுட் மேட்டர்லேயே பேசணும்னு நினைச்சேன். அந்த பன்னீர் பட்டர் மசாலா இருக்குல்ல, இந்த மேட்டர் வந்து சௌந்தர்யாவுக்கு முத்துக்குமரன் ஒரு கிளாஷ் வந்தது பார்த்தீங்களா. அந்த கிளாஷ் வந்ததுக்கப்புறம் ட்விட்டரில் ஒரு பெரிய படையே பார்த்தீங்கன்னா களை இறங்கிடுச்சு. என்னன்னா முத்துக்குமரன் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற வெளியில இருக்க வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோலாம் எடுத்து போட்டு இவ்வளோ நான்வெஜ் அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறான், உள்ள போய் பார்த்தீங்கன்னா அவன் வந்து வெஜிடேரியன் புழுவிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முத்துக்குமரன் வெஜிடேரியன் புழுவுல, என்ன மேட்டர்னா நான் வெஜிடேரியன் தான், உள்ள வந்து நான் சாப்பிட போறதில்ல அப்படின்னு நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அது இப்போ வரைக்கும் இப்போ பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா தீபக் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்ல, இந்த இளவெடுத்தவனுங்களுக்கு அது புரியாம வாங்கின காசு கூவுறேன்னு சொல்லிட்டு எது என்ன மேட்ரு என்னன்னே தெரியாம இஷ்டத்துக்குன்னு கூவுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல கூவிட்டு இருக்காங்க. ஸோ இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இப்போ சொல்றேன். எனிவேஸ் இந்த டாபிக்ல பார்த்தீங்கன்னா இவங்க உங்களுக்கு டிக்கெட் ஃபினாலே வந்து கிடைக்கூடாது சார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த டாபிக் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்லாம் இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் ஆக்சுவலாக இந்த அலையன்ஸ் அலையன்ஸ் இருக்குல்ல, இதை பத்தி விஜய் சேதுபதி கம்பல்சரி கேள்வி கேட்பாருன்னு தெரியும். ஆனால் அந்த அலையன்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அது பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டீம், அதாவது ஒரு டாஸ்க்னு கொடுக்கும்போது அது டீம் ஃபார்ம் பண்ணி ஆடுறது எல்லாமே உங்க ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ அதில் நம்ம கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி டீசெண்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. எங்க அந்த செங்கலா செங்கலா டாஸ்க் நடந்ததுல அப்பயே அவர் அதை தான் சொல்லிட்டு போயிருந்தார். அதனால தான் சொன்னா அது பெரிய இஷ்யூ ஆகாதுன்னு. ஆனால் இஷ்யூ ஆனது எங்க தெரியுமா, அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோன்னு என்ன கேட்டாரு, இந்த டீம் ஃபார்ம் பண்றதுன்னு இருக்குல்ல, அதுல வந்து உங்களுக்கு வந்து இப்போ யார் வந்து இந்த இது இந்த டீம் ஃபார்மேஷன் வந்து ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஜாக்லின் எதிர்த்து சொன்னாங்க, சார் நான் தான் சார் ஆரம்பிச்சேன். அந்த நெருப்புக்குழி டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் மட்டும் கடைசியில் இருந்தோம், நானு பவித்ரா சௌந்தர்யா இந்த மாதிரி இருந்தோம். ஸோ ரயனை வந்து அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம டெசிஷன் எடுத்து நான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவனை அவுட் பண்ண ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவங்க உட்காந்துட்டாங்க. அதுக்கடுத்து தான் முத்துக்குமரன் எந்திரிச்சு என்ன சொன்னாப்ல, சார் நானும் டீம் போட்டேன் அதே டாஸ்க்லாம், அதில் ரவுண்ட் டூ வரும்போது நான் என்ன பண்ணேன், யார் யாரெல்லாம் ஜீரோ பாயிண்ட்ல இருக்காங்க, போன டாஸ்க்ல வந்து தோத்தவங்க அவங்க எல்லாரையும் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அஞ்சு பேர் வச்சு மிச்சவங்களை வந்து அடிச்சிடலாம் பிளான் பண்ண சார், அதான் பண்ண அப்படின்னு நம்ம சொன்னாப்ல. இது வரையும் கரெக்ட். ஆனால் முத்துக்குமரனை இந்த இடத்துல விஜய் சேதுபதி பக்காவா லாக் பண்ணாரு அப்படின்றத சொல்லி தாங்க ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து கொஞ்சம் மாத்தி மாத்தி தான் பேசினார், அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல மாத்தி பேசாமலாம் இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி கேட்ட கேள்வி என்னன்னா, ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ராணுவும் சரி அருணும் சரி ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இருந்தாங்க. அது விஜய் சேதுபதி கேட்கல, மஞ்சரி தான் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாங்க. இல்ல சார் நானும் அதுல வந்து ஒரு பாயிண்ட்ல தான் சார் இருந்தேன், அது மாதிரி அந்த ஜீரோ பாயிண்ட்ல இருக்கவங்க பாட்டம்ல இருக்கவங்களை கூப்பிடணும்னா என்ன தானே கூப்பிடணும், என்னை விட்டுட்டு ராணவையும் அருணையும் அந்த டீம்ல வந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க சார். ஸோ அந்த அஞ்சு பேர்ல நான் இல்லைன்னும் போது அப்போ அதுல வந்து ஜீரோ பாயிண்ட்ல இருக்கவங்க பாட்டம்ல இருக்கவங்களை கூப்பிட்டது அர்த்தமே இல்லையா சார் அப்படின்ற மாதிரி மஞ்சரி போட்டு கொடுத்தோன்னே அந்த இடத்துல விஜய் சேதுபதி என்ன கேட்டாரு, அவங்க சொல்றது கரெக்ட் தானேப்பா, எதுக்கு அந்த மாதிரி கேட்டா, எதுக்கு அந்த மாதிரி இப்போ அருணும் சரி ராணுவும் சரி ரெண்டு பாயிண்ட்ல தானே இருக்காங்க, ஸோ அவங்கள விட நீ வந்து அப்ப நீ எடுக்கிற ஒரு பேசிஸ்ல பார்த்தா மஞ்சரி தானே கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டாப்ல. முத்துக்குமரன் மாட்டிக்கினாரு, வசமா சிக்கிட்டாப்புல. அதாவது எப்படி சொல்றது, சமாளிக்க முடியாம சமாளிப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான். அவர் என்ன பண்ணிருக்கணும், எடுத்து லாஸ்டா ஒரு பதில சொன்னார், சார் அது என்னோட விருப்பம் சார், என்னோட டீம்ன்றது நான் தான் டிசைட் பண்ணுவேன், எனக்கு அந்த டீம் ஓகேன்னு தோணுச்சு அதனால இது பண்ண அப்படின்ற மாதிரி கடைசியா சொன்னாப்ல. அதை முதல்ல விஜய் சேதுபதி அதை சொன்னார், இதை முதல்ல சொல்லியிருந்தா இந்த இது இவ்வளவு தூரம் போயிருக்காது, எதுக்கு மாத்தி மாத்தி மழுப்பிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டால் டேரக்டா தானே நீங்க பதில் சொல்லுவீங்க, அப்படி மட்டும் முத்துக்குமரன் எதுக்கு திருப்பி திருப்பி சுத்திக்கிட்டு இருக்கீங்க, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாரு. உண்மையிலே சொல்றேன், அந்த விஷயத்துல விஜய் சேதுபதி முத்துக்குமரனை கேட்ட கேள்வி தரமான கேள்வி. ஏன்னா ஒரு விஷயம் நான் வந்து ஸ்ட்ரென்த்துக்காக தான் ஒரு டீமை ஃபார்ம் பண்ண அப்படின்னும் போது இது வந்து வீட்டுக்குள்ள பேசும்போது சரி டேரக்டாவே பேசிட்டு இருக்கலாம், ஆமாடா ரயன் கேட்கும் போது சரி ஆமாண்டா எனக்கு வந்து இந்த டீம் எனக்கு தோணுச்சு அவங்க ரெண்டு பேரும் இருந்தா பெட்டரா இருக்கும், இதுல வந்து இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியமே இல்லை, இந்த இடத்துல நியாயம் அநியாயம் அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை, எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் என் டீம்ல இருந்தா பெட்டரா இருக்கும்னு தோணுச்சு அதனால நான் பண்ணேன், எந்த பேசிஸ்ல என் டீம் எடுத்தேன் எந்த இதுல டீம் எடுத்த அப்படின்ற மாதிரி ரயன் கேட்பான், கேட்டா நீ பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எவன் கேள்வி கேட்டா நான் எனக்கு வந்து அந்த அஞ்சு பேர் சேர்த்து ஒரு டீம் விளையாடணும்னு தோணுச்சு அதனால சேர்த்தேன்டா, இதுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு மாதிரி கேட்டு போயிருந்தா சிம்பிளா முடிஞ்சிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி இந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கேட்கறதுக்கும் ஒவ்வொரு நியாயம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காருல, அதுல தான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் மாட்டினாரு. விஜய் சேதுபதி கேட்கும் போது அதுதான் மாட்டினார்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் இதுல மாட்டினது கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா வந்து இந்த மாதிரி அவர் பண்ணது தப்பு. ஸோ அதில் வந்து கிளியரா விஜய் சேதுபதி பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல முத்துக்குமரன் மேல தப்பு. அதுக்கடுத்து ஒரு கேள்வி வந்தது பார்த்தீங்களா, அதான் இதே கேள்வி தான் வச்சுக்கோங்களேன். இந்த அலையன்ஸ் மேட்டர் தான் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மேட்ரு, இந்த இந்த செக்மெண்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்ல ஒரு அக்கா இருந்தாங்களா, இப்பதான் ஞாபகம் வருது எனக்கு. அந்த ஆடியன்ஸ்ல இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கேட்டாங்க, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ன்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலையன்ஸ் டீம் டீமா ஆடிட்டு இருக்காங்க, இண்டிவிஜுவல் கேமை பார்க்கறதுக்கு நாங்க அவ்வளோ ஆசையா இருந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியாக்கா அவ்வளோ ஆசையாவே இருந்தீங்க அப்படின்னு நம்ம தான் கேட்க தோணுச்சு. ஏன்னா ஓரளவுக்கு புழுவலாம், பயங்கரமா புழுவ கூடாதுல்ல. இண்டிவிஜுவல் கேமை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருந்தாங்களாம். இண்டிவிஜுவல் டாஸ்க்கும் இங்க வச்சாங்க, அதை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாக்கா. ஒரு ரெண்டு டீம் தான், ரெண்டு டாஸ்க்கள் தான் பார்த்தீங்கன்னா டீம் ஃபார்ம் பண்ணி ஆடினாங்க. மிச்ச டாஸ்க் எல்லாமே இண்டிவிஜுவலாக தான் விளையாடிட்டு இருந்தாங்க. எனிவேஸ் அவங்களோட ஃபீலிங் அதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு விஜய் சேதுபதி ஒரு பதில் கொடுத்தாரு பார்த்தீங்களா, தரமான பதில். அதுவும் குறிப்பாக யாரை கேட்டாங்கன்னா முத்துக்குமரனை பாயிண்ட் அவுட் பண்ணி தான் கேட்டாங்க. முத்துக்குமரன் வந்து இந்த மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணி டீம் ஃபார்ம் பண்ணி டீம் ஃபார்ம் பண்ணி ஆடுறாரு, அது நல்லாவே இல்லை, மற்ற சாரி மற்றவங்க கேமையும் பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தரமான பதிலை கொடுத்தாரு. முத்துக்குமரனுக்கு தான் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அதாவது ஒரு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கன்னா அதை வந்து கிளியராக புரிஞ்சுக்கிறாப்புல. வீட்டில் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக புரிஞ்சுக்கிறது அவர் தான். ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று போட்டு அதுக்குன்னு ஒரு டீம் இந்த மாதிரிலாம் ஃபார்ம் பண்ணுறாருல, அதை நம்ம பாராட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாப்புல. அது வந்து எப்படி சொல்றது, அக்காவுக்கு வந்து செருப்பு செருப்பா லட்சம் மாதிரி தான் இருக்கு கிட்டத்தட்ட. ஏன்னா தரமான ஒரு பதில் தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து முத்துக்குமரன் அந்த இடத்துல பாராட்டிட்டு தான் உள்ள வந்தார். பாராட்டிட்டு வந்து தான் முத கேள்வி கேட்டாரு. முத கேள்வியில விஜய் இது முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா வசமா லாக் ஆயிட்டாரு. லாக் ஆனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் கேள்விக்கு போனாரு. இந்த செகண்ட் கேள்வியில எனக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. முதல் கேள்வி விஜய் சேதுபதி கேட்டது தரமான கேள்வி, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா ரெண்டாவது கேள்வி ஒன்று கேட்டார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பவித்ரா விஷயத்துல அந்த அந்த போட்டோ வந்து நீ ஏமா நீ எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விஷயம், அதாவது ஒருத்தவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகும் போது நீ போய் எடுக்கிறல அது கரெக்டான விஷயம் தான் அப்படின்னு அவர் சொன்னார்ல, அதுல தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, ஒரு இடத்துல ஹோல்டுன்னு சொல்றது வந்து நீ என்ன ரெஃப்ரி அப்படின்ற மாதிரி கேட்கறாப்ல. தீபக் வந்து அங்கே கிளியரா எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுத்துருப்பாரு. சார் இதுக்கு முன்னாடி டாஸ்க்ல நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிருக்கோம் சார், யாருக்காவது அடிபடும் போது கைக்கு ஏதாவது மாட்டும் போது அந்த இடத்துல ஹோல்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கையை ரிலீஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி தான் அங்கே கோட்டை தாண்டும் போது பார்த்தீங்கன்னா உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விட்டுருவோம். அதாவது அதுக்கப்புறம் உள்ள வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை திருப்பி கண்டினியூ பண்ண ஆரம்பிப்போம். அதுதான் அங்கே நடந்தது. அந்த சமயத்தில் வந்து அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு. விஜய் சேதுபதி என்ன சொல்லுவாரு, இல்ல அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பவித்ரா எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வருவார். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து கிளியரா சொல்லிட்டு, இல்ல சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ள வா வான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹோல்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்கிட்ட அப்பதான் நான் கத்துனேன், ஹோல்டுன்னு சொல்லும் போது எதுக்குமா எடுத்து அப்படின்னு போது திருப்பி கொடுத்துட்டாங்க, திருப்பி நான் ஓட்டி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு மாதிரி சொன்னாப்ல. ஸோ இது சொன்ன வரைக்கும் ஓகே தானே. விஜய் சேதுபதி அந்த பக்கம், அதாவது அதுக்கு முன்னாடியே எடுத்தேன்னு சொன்ன விஜய் சேதுபதி அதுக்கப்புறம் மாத்திக்கிட்டாரு. இவரு இப்போ மாத்திக்கிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, சரி ஓகேப்பா ஹோல்டுன்னு சொல்லிட்டேன், ஹோல்டுன்னு சொல்றதுக்கு என்ன ரெஃப்ரியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தீபக் சொன்னார்ல அந்த பதில் தான் கரெக்டான பதில். ஸோ செங்கலா செங்கலா டாஸ்க்ல வந்து ஹோல்டுன்னு சொன்னது இதே முத்துக்குமரன் தான், அடிப்படும் போது ஹோல்டு அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்கை திருப்பி கண்டினியூ பண்றது. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஹோல்டுன்னு சொல்லிட்டு வெளியே போனவங்கள உள்ள கூட்டு வரது என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேர்னு தான் தோணுது. அவருக்கு எந்த விதத்துல தப்புன்னு தோணுதுன்னு தெரியல. அதே மாதிரி பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்ச் எடுத்தாங்களே, டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது பேட்ச் எடுக்கணும், அது எப்படி சொன்னீங்க பவி திருப்பி திருப்பி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை விஜய் சேதுபதி கேட்டாரு.
என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கும் தெரியும் சார், டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது தான் அந்த பேட்சை வந்து எடுக்கணும், அதாவது அந்த ஃபோட்டோ வந்து எடுக்கணும், அது கரெக்ட் தான். இருந்தாலும் ஒருத்தவங்க வெளியே போகும்போது டாஸ்க்கை வந்து எப்படி சொல்றது, அந்த இடத்துல வந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களே. அப்படிப்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும்போது அவங்க வெளியே போயிட்டாங்கன்னும் போது அவங்க ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி யார் வருவாங்கன்னு இல்லை, அவங்க உள்ள வந்தோன்னு கண்டினியூ பண்ணணுன்றதுல தான் ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீ ஏமா போய் எடுக்கிற அப்படின்ற மாதிரி கேள்வி அந்த அப்படி கேள்வி அந்த மாதிரி கேள்வி கேட்கறத விட்டுட்டு இந்த மாதிரி எடுக்கிறது தான் கரெக்டான கேம். டிஸ்ட்ராக்ட் ஆகும் போது தான் எடுக்கிறது கரெக்ட் தான், டிஸ்ட்ராக்ட் ஆகும் போது தான் எடுக்கணும். எப்போனா டாஸ்க் உண்மையிலே உள்ள வந்து ஆக்டிவாக நடந்துட்டு இருக்கும்ல, ஸோ அந்த சமயத்தில் எடுத்தா அது பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்குள்ள நீங்களே இப்படி ரூல்ஸை போட்டுப்பீங்க, பிக் பாஸ் வந்து ஹோல்டுன்னு சொன்னாரா இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நெக்ஸ்ட் டைம் வந்து யாராவது அடிபட்டு ஏதாவது கை வலிக்குது அப்படின்ற மாதிரி பிசிக்கல் டாஸ்க்ல ஏதாவது கத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து யாருமே ஹோல்டு சொல்லக்கூடாது போல. இவர் சொல்ற நியாயம் அதுதான். ஏன்னா யாராவது ஹோல்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்பாங்களே. விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, யாரும் ஹோல்டு சொல்லக்கூடாதுங்க, நீங்க என்ன ரூல்ஸ் போடுறீங்க, நீங்க என்ன ரெஃப்ரியா அப்படின்ற மாதிரி கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பதில வந்து கேள்வி வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு முத்துக்குமரன் அடிக்கணுமா, வேற ஏதாவது ஒரு டாபிக் வச்சு அடிங்க சார், இது வந்து ஒரு சப்பர்ட் மேட்ரு, இதை வச்சு எதுக்கு சார் அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. உங்களுக்கு ஒருவேளை பவித்ராக்கு ஏதாவது மைலேஜ் ஏற்றணும்னு நினைச்சீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இது ஒண்ணுமே இல்லைங்க, சப்ப மேட்ரு. அதாவது எப்படி சொல்றது, கேன்சல் செய்யப்பட்ட ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்ல இருந்து ஒரு சம்பவத்தை எடுத்துட்டு வந்து அடிக்கணும்னு நினைச்சு அடிக்கிறாங்க. எனிவேஸ் அவர் அவரோட விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி சொல்ற, அவரோட விருப்பம் மீன்ஸ் பிக் பாஸ் டீமோட விருப்பம் போல. முத்துக்குமரனை ஒரு ரெண்டு அடி அடிச்சு விடுங்க டிஆர்பி எகிரும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களா என்னன்னு தெரியல, வந்து போல போலன்னு பொழந்துட்டாங்க. உண்மையிலேயே இந்த மேட்டர்ல ஒரு இந்த மேட்டர் நடந்துட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். முத்துக்குமரனுக்கு யாரு எதிரியோ இல்லையோ மஞ்சரி தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் எதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரயன் கூட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அடிக்கும் போது எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பாயிண்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தாப்ல. இந்த மாதிரி வந்து அவர் வந்து எப்படி சொல்ல முதுகுல குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பவித்ரா கிட்ட சொன்ன பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் எடுத்து போட்டது. அதுக்கு அதுக்கு சேர்த்து வச்சு விஜய் சேதுபதி இன்னும் ரெண்டு கோட்டு எக்ஸ்ட்ரா கொட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இவங்களை எல்லாரோட பெரிய எதிரி என்ன பொறுத்த வரைக்கும் மஞ்சரி தான் நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஷிஃப்ட் ஆகி இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரயன் எடுத்து கொடுத்த பாயிண்டோட மஞ்சரி எடுத்து கொடுத்த பாயிண்டில் தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிச்ச மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்களா, அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா இந்த பாயிண்ட் பிரிக்கிறது இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் டிசைட் பண்றது முத்துக்குமரன் தான் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. எனக்கு புரியலையே, டிசைட் பண்றது எப்படிமா முத்துக்குமரனாவும், உனக்கு ஒரு பாயிண்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பாயிண்ட்டை உனக்கு வேணும்னு வேணான்னு நீ தான் டிசைட் பண்ணணும். உனக்கு வேணான்னு சொல்லிச்சுன்னா நீ வெளியே போயிட்டு இருக்கலாமே. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் எல்லாமே முத்துக்குமரன் தான் சார் பிரிச்சு கொடுத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் விஷாலும் முத்துவும் பேசிட்டு இருப்பாங்க, டே இந்த பாயிண்ட் எல்லாமே அவனுக்கு ஓகேனா தான்டா உள்ள வந்தானுங்க. ஸோ இங்க வந்து எல்லாம் சொல்லி என்ன சொல்றானுங்க, முத்து தான் முத்து தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க, முத்து தான் பாயிண்ட் கொடுக்குறதுன்னு சொல்றானுங்க, இதெல்லாம் சுத்தமா அன்ஃபேரா இருக்குடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாப்ல. அதே இடத்துல விஷாலும் சொல்லியிருப்பாப்ல, டே ரயன் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த அலையன்ஸ் இந்த மேட்டர்ல நீ எப்படி பண்ணது, நீ பண்ணது தப்புனா அதே தான்டா அவனும் பண்ணா. இந்த செக்மெண்ட் விஷால் இப்போ பேசுறாருல, இதை வந்து எபிசோட்ல காமிக்கவே இல்லை. இதை காமிச்சிருந்தா மேபி எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவும் மாறி இருக்கும். ஏன்னா ரயன் எப்படி எப்படி சொல்றது, முத்து பண்ணது வந்து அலையன்ஸ் ஒரு டீம்ல வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஆடும்போது பாத்தீங்கன்னா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம ரயன் ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அதை தான் விஷால் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரேக்ல சொல்லியிருப்பாப்ல. ரயன் வந்து எட்டு பேர்கிட்ட பேசியிருப்பாரு, முத்துக்குமரனை தவிர மிச்சம் எட்டு பேர்கிட்ட பேசியிருப்பாரு. ஸோ அந்த டாபிக்கை பத்தி விஜய் சேதுபதி கேள்வியே கேட்கல. மேபி நாளைக்கு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாக முடிவு பண்ணிட்டு இருக்காங்க பச்சைக்கிளியை வந்து பாராட்டணும் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் யாருக்கு குதூகலமோ இல்லையோ பச்சைக்கிளிக்கு பயங்கர குதூகலமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சிட்டாரு. அடுத்த ரெண்டு வாரத்துல பச்சைக்கிளியோட ஆட்டத்தை மட்டும் பாருங்களேன், கையில பிடிக்க முடியாது பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பணப்பெட்டி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ஆனா அது எடுப்பாரா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அடுத்த வாரத்துல உள்ள வராங்களே அவங்க கிட்ட தான் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா உள்ள வரவங்க யார் அடிக்க போறாங்க, எப்படி அடிக்க போறாங்கன்னே தெரியல. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெளியில வந்து இப்போ உள்ள வெளியில போய் பார்த்துருப்பாங்களே, இவங்கவங்க நம்மளை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், சில பேர் வந்து பிடிக்காம இருந்திருக்கும். ஸோ அவங்களோட மொத்த ஒப்பீனியனும் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பெ- பெட்டி எடுக்கிறத மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அதுவும் மண்டேல ஃபர்ஸ்ட் உள்ள வரதே பார்த்தீங்கன்னா சாச்சனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அப்டேட்டை கேட்டோம்னா செதர்ட்ட என்னது சாச்சனா உள்ள வரதா அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம் உள்ள வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொழந்தார் விஜய் சேதுபதி. ஸோ இங்க பொழந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி மேட்டர் எதுக்கு பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அந்த பாயிண்ட் விஷயம் சொன்னாங்களே, இந்த பிரிச்சு கொடுக்குறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே ஓப்பனாக முத்துக்குமரனை போட்டது க்ளீனாக போட்டு கொடுத்தது க்ளீனாக தெரிஞ்சுது. ஏமா உனக்கு என்னமா காண்டாவும் மேல, அதாவது எப்படி சொல்றது, ஒரு விஷயம் நீ கரெக்டாக நடந்த விஷயத்த சொன்னா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல மொத்த பாயிண்ட் டிசிஷன் எடுத்தது முத்துக்குமரன் தான் அப்படின்னு சொல்லும்போது நான் அதனால தான் கிளியராக சொல்றேன், முத்துக்குமரனுக்கு ஃபர்ஸ்ட் சகுனி யார் தெரியுமா? மஞ்சரி தான். மஞ்சரி வெளியே போறது யாருக்கு நல்லதோ இல்லையோ முத்துக்குமரன் தான் நல்லது. அவர் வேற கடைசியாக சொல்றாரு இந்த மாதிரி யாரு வெளியே போக கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு போது மஞ்சரி பேர் சொல்றாரு. அடப்பாவி உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்கிறடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா மஞ்சரி வெளியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இவர் கேம் பிளே எனக்கு தெரிஞ்சு இம்ப்ரூவ் ஆகும். யோசிச்சு பாருங்களேன், மஞ்சரி உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன ஆச்சு, கிராஃப் அப்படியே பயங்கரமா குறைய ஆரம்பிச்சு. ஏன் தெரியுமா? நிறைய விஷயத்தை பேசி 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 தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறது. இன்னைக்கு லைவ்ல கூட சொல்லி ஓப்பனாகவே ரெண்டு பேருக்குள்ள சண்டே வந்துருச்சு மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும் நடுவில். அதாவது கேம் கேமா பாருமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லா டைமும் நான் ஒரு டாபிக் ஒருத்தவங்க கூட பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற நடுவில் வந்து உனக்கு அப்பதான் ஒரு டவுட்னு சொல்லிட்டு ஏதோ உன்னை கிளப்பி விடுற நீ அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல இப்போ விஜய் சேதுபதி பேசும்போது அதேதான். இப்போ ஏதோ ஒரு டாபிக் போயிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல பாயிண்ட் பிரிக்கிறது எல்லாமே முத்துக்குமரன் அப்படின்னு சொன்னது கூட எப்படி போட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனால் மஞ்சரிக்கு அது ஃபீல் ஆகல. மஞ்சரி வந்து அவங்களோட கருத்தை வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இருந்தாலும் கூட இருக்கவனே காலி பண்றமே அப்படின்ற மாதிரி என்ன அவங்களுக்கு வரல. எனிவேஸ் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எவிக்ட் ஆகிறாங்க. எவிக்ட் ஆகிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முத்துக்குமரனுக்கு தான் நல்லது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணாவை எவிக்ட் பண்ணிட்டு விஜய் சேதுபதி வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த டிக்கெட் ஃபினாலே அந்த கான்செப்ட் ஃபுல்லாவே நாளைக்கு தான், நாளைக்கு அதை வச்சு தான் ஓட்ட போறாங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு முத்துக்குமரன் வந்து விஜய் சேதுபதி அடிச்சார்ல, அது வந்து எப்படி சொல்றது, இது வந்து எப்படி அடிக்கணுமே அடிச்ச மாதிரி இருக்கா இல்ல உண்மையான காரணம் தான்ப்பா இதுக்கு அடிக்கலாம்பா அப்படின்ற மாதிரி இருக்கா? என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாபிக் அடிச்சாரு. ஒன்று வந்து அந்த பவித்ரா மேட்டர் அடிச்சார்ல, அதுல எனக்கு உடன்பாடே இல்லை, சும்மாவே அடிக்கணுமே அடிச்ச மாதிரி தான் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர்ல வந்து ராணவியர் அருணும் ஏன் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்டார்ல, அது கரெக்டான பாயிண்ட். அதுக்கு அடிச்சது என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.